ஹிந்து கடவுள் குறித்து இழிவாக பேசிய பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவருமான திண்டுக்கல் ஐ லியோனிக்கு இலங்கையில் உள்ள இந்து குருமார் அமைப்பு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக இந்து குருமார் அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில், இலங்கையின் யாழ்ப்பாணத்தில் உள்ள தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திண்டுக்கல் ஐ லியோனி இந்து சமய வழிபாடு குறித்து நகைச்சுவையாகவும் இழிவாக பேசியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சைவ சமய குருமாரை எள்ளி நகைத்திடும் ஒருவரை அழைத்து கல்லூரியின் நிதி சேகரிப்பு நிகழ்ச்சி நடத்தியிருப்பது மனவேதனை அளிக்கிறது எனவும் கூறப்பட்டுள்ளது. இனிவரும் காலங்களில் இதுபோன்ற செயல்பாடுகளை கல்லூரி நிர்வாகம் தவிர்க்க வேண்டும் என இந்து குருமார் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது.
பேச்சுக்கள் பல பேச்சுக்களை பேசியிருக்கிறார். அதாவது குறிப்பாக சொல்ல போனால் எங்களுடைய மாரியம்மன் வழிபாடு, இந்த மாரியம்மன் வழிபாடை பற்றி கொச்சையாக பேசியிருக்கிறார். இந்துக்கள், நாங்கள் தமிழர்கள், எங்களுடைய இந்த எதையுமே அனுமதிக்க முடியாது. இப்படிப்பட்ட செயல்களை செய்கிற, இப்படிப்பட்ட பேச்சுக்களை நகைச்சுவை அப்படிங்கிற பேரில் இந்த பேச்சுக்களை பேசுகிற இந்த திண்டுக்கல் லியோனி அவர்களுக்கு நாங்கள் இந்த எங்களுடைய எதிர்ப்பை காட்டிக் கொண்டிருக்கிறோம்.